உன் கல்யாணத்துல கூட போட்டோ எடுக்கல, இவ்வளவு நாளா வருத்தப்பட்டியே, இந்த போட்டோ எப்படி இருக்குன்னு பார்க்க போறேன். என்னுடைய மனசு எப்படி இருக்குது?
அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப ஹாப்பியா இருக்குதா?
அந்த ஃபர்ஸ்ட் இந்த போட்டோ பார்த்தோன்னே ஹாப்பி ஆயிட்டேன்.
இந்த போட்டோ பார்த்தாலே ஹாப்பி ஆயிட்டியா?
ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த போட்டோ.
ம் பாத்துருவோமா உள்ள போய் எப்படி இருக்கு கிளாண்ட்?
ஆ போட்டோகிராஃபி செந்தில்குமார் Revathi.
ம் எங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த வீடு தான். ரொம்ப நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி சின்ன வீடா கட்டினாலும் அவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டின வீடு. அது வந்து என்னுடைய மனைவிக்காக இந்த வீடும் கட்டப்பட்டது. இந்த போட்டோஸ் எடுத்தது அவங்களுக்காக தான்.
ஆமா ஆமா, எல்லாம் கல்யாணத்துல பண்ண வேண்டியது போறா, இப்ப கிரகப்பிரவேசத்துல பண்ணிட்டு.
கிரகப்பிரவேசத்துல பண்ணலாம். நம்ம மகன்கள் கூட இந்த கிரகப்பிரவேசம் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த சிரிப்பு தான் உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது. இந்த சிரிப்பு தான். இங்க பாருங்க, இந்த சிரிப்புல எனக்கு ரொம்ப பிடிச்சதுலயே இந்த மாதிரி போட்டோஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது.
ரொம்ப போட்டோ, அந்த போட்டோ பிடிக்கும்.
ஆமா, ம்
இங்க பாத்தியா எப்படி இருக்கேன் வேற ஜம்முன்னு. இங்க பாருங்க. ஆமா, ஓ
மகாராணி மாதிரி இருக்கு அதுல பார்த்தா ஜம்முன்னு.
ஏய், ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த போட்டோலாம்.
வாழ்க்கையில என்னைக்குமே அதை மறக்க முடியாது. ஆனா இருக்குங்க பாருங்க, இந்த போட்டோஸ் மட்டும் நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம். இந்த மாதிரி போட்டோஸ் நிறைய இருக்கும். ஆனா அதை வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத மெமரிஸ் அதை பண்ணிட்டேன்.
ஐயோ, வேற லெவல் இருக்கு இந்த போட்டோ.
கிளன் போட்டோஸ் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதெல்லாம் அவசர அவசரமா எடுத்த போட்டோ. நீங்களே எப்படி இந்த